காமெடி Vibes சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். யானைக்கு 4 கால் இருக்கலாம், ஆனால் அதனால் STD local கால் எதுவும் பண்ண முடியாது. கோல மாவில் கோலம் போடலாம், ஆனால் கடலை மாவில் கடலை போட முடியுமா? என்னதான் உனக்கு தலை சுற்றுனாலும் உன் முதுகு நீயே பார்த்துக்க முடியுமா? லைஃப்பில் ஒன்றும் இல்லைன்னா போர் அடிக்கும். தலையில் ஒன்றும் இல்லைன்னா என்ன செய்யும்? கிளார் அடிக்கும். பரம்பரை பரம்பரையாக உட்கார்ந்து சாப்பிட பணம் இருந்தாலும் ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையில் நின்றுட்டு தாங்க சாப்பிடணும். ஆட்டோவுக்கு ஆட்டோன்னு பேர் இருந்தாலும் மேனுவில் தாங்க இயக்க முடியும். பாலில் பால்கோவா பண்ணலாம், ரசத்தில் ரசகுல்லா செய்ய முடியுமா? காலே இல்லாத டேபிள் பெயர் என்ன தெரியுமா? சொல்லுங்கள். வேற என்னங்க? டைம் டேபிள் தான். யானைக்கும் பூனைக்கும் என்ன வித்தியாசம்? யானை மேலே பூனை சவாரி பண்ணலாம், ஆனால் பூனை மேலே யானை சவாரி பண்ண முடியுமா? ஒரு ஊரில் மழை பெஞ்ச போது அந்த ஊரில் உள்ள எல்லா ஆறையும் அடைச்சி வச்சாங்களாம். ஆனால் ஒரு ஆறை மட்டும் அடைக்கலையாம். ஏன் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏன்னா அந்த ஆறோட பேரே அடையாறுங்க. மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணி கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிடுங்க.